ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புதன்கிழமை. புதன்கிழமை நைட்டு பார்த்தீங்கன்னா நாங்களாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோங்க. டா சாப்பிட்டு முடிச்சுட்டு நைட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பதரை மணி இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா கேக் வந்து வேணாந்தாங்க. கேக் பார்க்கும்போது அப்படியே சூப்பராக இருந்துச்சுங்க. நல்லா பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஆரஞ்சு கலர், அந்த பக்கம் எல்லோ கலர். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருந்துச்சு. ரொம்ப நாள் ஆச்சு கேக் சாப்பிட்டு. தம்பி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எல்லோ கலர் தான் வேணும், ஆரஞ்சு கலர் வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கேக் இப்போ நல்லா லே லேயராக சூப்பராக உள்ளே வந்து க்ரீம் போட்டு சூப்பராக வந்து பண்ணி கொடுத்துருந்தாங்க. நைட்டே பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெஸ்ட் இல்லாமல் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஒரு நாலு பீஸ் வந்து எடுத்து வச்சிட்டோம், பாப்பாங்க வந்து நாளைக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இப்போ சாப்பிட்டோம். அது இல்லாமல் ஒரு மூணு பீஸ் எடுத்து வச்சிட்டோம். சாப்பிட்டு ரொம்ப அந்தளவுக்கு சாப்பிட முடியல. ஏன்னா பார்த்தீங்கன்னா என்னை பார்க்கும்போது நாக்கில் எச்சி விடுது தான். பட் சோறு சாப்பிட்டோமே, சாப்பிட முடியாதே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அது சும்மா ஆளுக்கு பாதி பாதி எடுத்துகிட்டு மீதி வந்து பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம். நீங்கள் நைட்டு வந்து நைட்டு என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிரும் கத்திரிக்காய் போட்டு அது வந்து புளிக்குழம்பு வந்து வச்சுருந்தாங்க. பார்த்தீங்கன்னா சாப்பிட்டோங்களா, அதனால் பார்த்தீங்கன்னா குழம்பு இவ்வளோ இருக்குது. காலையில் சூடு பண்ணி கடைக்கெல்லாம் ஊற்றி கொடுத்துருவோம். காலை இதே இருந்தால் நாங்களும் சாப்பிட்ருவோம். நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க குழம்பு. குழம்பு ரெசிபி என்ன சொல்லுங்கள். அப்புறம் ரசம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் வைக்கிற ரசம் இல்லாமல் இன்றைக்கி அதை வந்து ரசம் வந்து புதுசாக வச்சுருந்தாங்க. வெத்தலை ரசம் வந்து வச்சுருந்தாங்க. நான் வந்து சாப்பிட்டு பார்க்கவே இல்லைங்க. எனக்கு சாப்பாடு அந்த குழம்பு சரியாயிடுச்சுட்டு அத்தை ரசம் சூப்பராக இருக்குது, வெத்தலை ரசம் மாதிரி தெரியல அப்படின்னு சொன்னாங்க. இந்த ரசம் ரெசிபி வேணால் சொல்லுங்கள், நான் கமெண்டில் வந்து நாங்கள் வந்து வீடியோவாக போடுறோம். அப்போ வந்து சாப்பாடு கொஞ்சம் இருக்குது, அதுவும் பண்ணி எடுத்து வச்சலாம். நீ நைட்டு எங்கள் வீட்டில் இதான் டின்னர். உங்கள் வீட்டில் என்ன சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.